தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கண்டி, மாத்தளை, நுவரேலியா, பதுளை, கேகாலை, ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தென்மேற்கு பகுதியை பாதித்துள்ள சீரற்ற வானிலை காரணமாக இரண்டு கங்கைகளின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்துள்ளது. நில்வல கங்கை பெருக்கெடுத்தமையினால் பிட்டபாத்தர பகுதியிலிருந்து தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. கிங்கங்கை பெருக்கெடுத்தமையினால் காலி உடுகம நெலுவ பிரதான வீதியின் மகாபோதிபத்து பிரதேசம் நீரில் மூழ்கியுள்ளதுடன் இன்று முற்பகல் அந்த வீதியூடான போக்குவரத்திற்கும் பாதிப்பு ஏற்பட்டது. அத்துடன் உடகம, பனன்கல, கலந்தல உள்ளிட்ட பகுதிகளிலும் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. காலி கினிதும நெலுவ பிரதான வீதியின் கினிதும நகருக்கு அருகில் உள்ள பாலம் ஒன்று உடைந்து விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நில்வலா கங்கை பெருக்கெடுத்தமையினால் அக்குரச மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அக்குரச பிரதேசத்தில் பிரதான மற்றும் பல குறுக்கு வீதிகள் நீரில் மூழ்கியிருந்தன. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் தொடரும் மழையினால் புத்தளம் மன்னார் பிரதான வீதியூடான போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. கலாஓயா பெருக்கெடுத்துள்ள நிலையில் கங்கைவாடி பகுதியில் உள்ள பாலத்தினூடாக சுமார் பன்னிரண்டு அடி வெள்ள நீர் பாய்வதனால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல இடங்களில் மழை பெய்ய சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கிழக்கு கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மன்னார் தொடக்கம் புத்தளம், கொழும்பு, காலி, மாத்தறையூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிரதேசங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.